வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சாதம் மீதம் இருந்தால் அதை வச்சு நம்ம எப்படி பக்கோடா செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. பழைய சாதம் மீதம் இருந்தால் நம்ம வந்து பக்கோடா செய்யலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு கப்பு சாதம் இருந்தது, அதை எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இஞ்சி வந்து கொஞ்சமாக நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம், அது போட்டிருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். புதினா கொஞ்சம் போட்டிருக்கேன். மல்லியில் இருந்தால் மல்லியில் போடலாம், நான் புதினா கொஞ்சம் போட்டிருக்கேன். பூண்டை வந்து ஒரு பூண்டை வந்து நம்ம தட்டி போட்டுடலாம் தொலியோட. கருவேப்பிலை கொஞ்சம், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். நீங்கள் காரம் தேவைப்பட்டால் அதிகமாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா நார்மலானா இந்த அளவு போட்டால் போதும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா மசிச்சாச்சுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சாலே போதும். நம்ம வந்து இப்போ வந்து நம்ம க கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு, அந்த தண்ணி பதம் போகிற அளவு போட்டால் போதும். கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இது அளவுலாம் கிடையாது, நம்மளுக்கு தேவையான அளவு கரெக்டாக நம்ம இப்படி நம்ம இப்படி போடுற அளவு வர்ற வரைக்கும் போட்டால் போதும் மாவு. இப்போ வந்து கொஞ்சமாக சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோம்பு பவுட்ரு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் கொஞ்சம்.
இப்போ வந்து நல்லா மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இனிமேல் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பு ஆன் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் சூடேறிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். லைட்டாக திருப்பி விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.